செங்கோலை நீங்க கேட்டதுனால சொல்றேன். நான் முக்கியமான ஒரு காணொளி ஒண்ணு ரொம்ப நாளா போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். எகிப்தியர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் உள்ள ஒற்றுமைகள், பாண்டியர்களும் எகிப்தியர்களும்னு.
ம்.
அந்த காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா, இந்த செங்கோல் மாதிரி அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு கோல் இருக்கும்.
ம்.
அந்த கோலுல வந்து 2 மீன் இது இருக்கும், பாண்டியர்கள் வச்சிருந்தது. இதே இது எகிப்தியர்களும் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க.
ம்.
அந்த தொடர்பை நீங்க நினைச்சு பாருங்க.
ம்.
அப்ப இவன் மன்னன் அப்படின்னு இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம்.
சரிங்களா? மன்னர் எப்படி வச்சிருக்காரு, அது வந்து பல ஆண்டு காலமாக அவங்களுக்கு வரது அந்த இது தொடர்ச்சியா.
ம். ம். ம்.
அந்த இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், கண்ணகி நம்ம மூதாட்டி, நம்மளோட முப்பாட்டி வந்து சாதாரண ஒரு ஆள் தானே.
ம்.
சோழ நாட்டுல இருந்து கண்ணகி வராங்க.
ஆமா.
வந்து பாண்டிய நாட்டுல மன்னன் தவறு செய்தான்ட்டு சொல்றாங்க.
ஆமா.
சிலப்பதிகாரத்துல அது வருது.
ஆமா.
பாண்டியன் தவறு செய்தான் அப்படின்னு அது வந்தோடனே பாண்டியர் என்ன பண்றாரு, கண்ணகியை வந்து அம்மா அப்படின்னு சால்வையை போட்டுட்டு அங்க போனோன்னு தீர்த்து கட்டிட்டாரா என்ன? இல்ல இல்ல. என்ன நடந்துச்சு?
ம்.
ஐயோ நான் தவறான ஒரு இதை சொல்லிட்டேனான்னு நெஞ்ச புடிச்சிட்டு விழுந்தாரு. அப்பயும் செங்கோல் இருந்துச்சுல அவர் கையில.
ம்.
அப்ப உண்மைக்கு நீதிக்கு நேர்மைக்கும் மன்னர்கள் இருக்காங்களே, உண்டா இல்லையா?
நிச்சயமா இருக்காங்க.
செங்கோல் வச்சிருந்த மன்னர்கள் இவ்வளவு பெரிய ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்காரு நம்ம பாட்ட ராஜராஜ சோழன்.
ம். ம்.
எவ்வளவு அறிவு தொழில்நுட்பம் இருக்கணும் அதுல. அப்ப அறிவுக்கு சான்றான அந்த மன்னர் வந்து கையில செங்கோல் வச்சிருந்தாரா இல்லையா?
ம்.
உலகம் முழுக்க தமிழர்கள் வணிகம் போய் பண்ணாங்களே.
கண்டிப்பா வச்சிருந்தாரு.
இல்லாரை எல்லாரும் எல்லுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. இது நம்ம இவரு சொல்றது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட காசு பணம் இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டான். உங்ககிட்ட செல்வம் இருந்துச்சுன்னா எல்லாருமே உங்களை மதிப்பான்றாரு.
ம்.
அப்ப தமிழர்களோட வணிகத்தை பெருக்கணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணிருக்காருல, பண்ணிருக்காங்களே, நம்ம முன்னோர்கள் பண்ணிருக்காங்க.
ம். ம். ஆமா. ஆமா, ஆமா.
செங்கோல் வச்சிருந்தானே எல்லாம் பண்ணான்.
ம்.
தமிழன் நல்லா வாழ்ந்த ஒரு காலம்ன்றது செங்கோல் வச்சிருந்த தமிழ் மன்னர்கள் கையில தானே நடந்துச்சு. இந்த விஜயநகர கூட்டம் வந்து தமிழன் வீழ்ந்தான்.
ஆமாண்ணா.
அப்ப நீங்க ஏன் எங்களை தவறா பேசுறீங்க?
ம்.